Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை 25 வியாழக்கிழமை கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் மார்க்கெட்டில் கேழ்வரகு விற்பனை விவரங்களை இப்போ பார்க்கலாம். திருக்கோவிலூர் மார்க்கெட்டில் கேழ்வரகு வரவு, அதாவது அரைவில் பார்த்தீங்கன்னா 2.3 டன். இவை அனைத்தும் சாதாரண கேழ்வரகு வகையை சார்ந்தது. மார்க்கெட்டில் ஒரு கிலோ கேழ்வரகு அதிகபட்சம் 35 ரூபா 16 பைசாவுக்கும் குறைந்தபட்சம் 22 ரூபா 11 பைசாவிற்கும் விலை போயிருக்கு. இதே இது 10 கிலோ கேழ்வரகு குறைந்தபட்சம் 221 ரூபா 10 பைசாவுக்கும் அதிகபட்சம் 351 ரூபா 60 பைசாவிற்கும் விலை போயிருக்கு. 25 கிலோ கேழ்வரகு 552 ரூபா 75 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 879 ரூபாய் விலைக்கும் விலை போயிருக்கு. 50 கிலோ கேழ்வரகு குறைந்தபட்சம் 1105 ரூபா 50 பைசாவுக்கும் அதிகபட்சம் 1758 ரூபாய்க்கும் விலை போயிருக்கு. கேழ்வரகின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.